இப்போ இருக்கிற இந்த Stalin திராவிட மாடல் ஆட்சின்லாம் இவங்க சொல்லிக்கிற இந்த ஆட்சிக்கு இந்த போலி பிம்பம் ஏதோ ஒரு வகையில் தேவைப்படுது. அதனால தான் இதை இன்னும் வலிந்து பெரிதாக்கி நம்ம மேலே திணிச்சிட்டும் இருக்காங்க. அது எதனால இவங்களுக்கு தேவைப்படுது, ஏன் இதை செய்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
Stalin திமுகவுக்கு தேவைப்படுவது என்பது திராவிடர் என்றால் அவங்க வாரிசு உரிமை அரசியல் நடத்தலாம், தமிழர் என்றால் நடத்த முடியாதுன்னு நினைக்கிறாங்க. கருணாநிதி, கருணாநிதி மகன், கருணாநிதி பேரன், கருணாநிதி கொள்ள பேரன், இப்படி வருவதற்கான வாய்ப்பெல்லாம் அந்த திராவிடம் என்று அதில் வந்ததுன்னா, அந்த மயக்கத்தில் இருந்தாங்கன்னா அது ஒரு அது ஒரு கற்பனை போதை இருந்துச்சுங்களேன், அதில் இருந்தாங்கன்னா நமக்கு ஆதரவு வரும். அந்த குடும்பமும் வந்து நிராகரிக்கப்படாமல் நம்ம இன குடும்பம், தமிழ் திராவிட குடும்பம் அப்படிங்கிற உணர்வு பெருமக்கள் வெகு மக்களுக்கு தமிழர்களுக்கு வரும். அந்த இதுலேயே நம்ம கதையை ஓட்டலாங்கிறது தான் அவருடைய இது. அதனால தான் அவர் வந்து அவர் ஆட்சி வந்து தமிழ் மாடல்னு சொல்லலாம், அது திராவிட மாடல்னு ஏன் சொல்கிறாரு? தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கார். அதை மாடல் சரியாக தப்பாங்கிறது அடுத்தது. அதை வந்து ஒரு தமிழ் மாடல்னு சொல்கிறதுக்கு பதிலாக திராவிட மாடல்னு என்னென்னா திணிக்கிறது. இந்த விஷயம் ஒரு பக்கம் இனம் அந்த விஷயங்கள் சொல்லிட்டாங்க, ஐயா எல்லாரும் சொல்லிட்டாங்க. அவருடைய சிந்தனைகள்ங்கிறது இருக்கு பாருங்க. அந்த சிந்தனைகள் என்பது வந்து ஒரு ஒரு சமூக அறிவியலுக்கு பொருந்தாத முரணான செய்திகள் அவர் சொன்னது. நான் ஒன்றே சொல்கிறதெல்லாம் பாருங்க. இப்போ கடவுள் மறுப்பு என்பது ஒருவருடைய கடவுள் ஏற்பு, கடவுள் மறுப்பு, அது ஒருவருக்கு உள்ள அடிப்படை உரிமை. இரண்டு பேருக்கும் அந்த உரிமை இருக்க வேண்டும் என்பதுதான் நாங்கள் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் கருத்து. கடவுள் ம ஏற்பு உரிமையும் இருக்கணும், கடவுள் மறுப்பு உரிமையும் இருக்கணும். வாதம் பண்ணிக்கலாம், சண்டை போட்டுக்கலாம் பண்ணிக்கோங்க, அவ்வளோதானே தவிர இது வந்து பல்லாயிரம் ஆண்டுகளாக இருக்கிறது. கடவுள் ஏற்பு கடவுள் மறுப்பு என்பது பல்லாயிரம் ஆண்டுகளாக உள்ள கருத்து, புதுசாக ஒன்று இது இல்லை. அது அது அடிப்படை. ஆனால் இப்போ என்னென்னா, இப்போ அவர் அவர் சொல்கிற மாதிரி கடவுளை கற்பித்தவர் முட்டாள், கடவுளை வணங்குபவன் காட்டுமிராண்டி, கடவுளை பரப்பியவன் அயோக்கியன். இப்போ அவருடைய சிலையில எல்லாம் இப்போ தஞ்சாவூரில் முதல்ல எழுதினாங்க சிலை கீழே, அது பெரிய பிரச்சனையாச்சு. எப்போ எப்போன்னா திமுக ஆட்சியில் வந்து அறுபத்தொம்போது வாக்கில் பண்ணாங்கன்னு மற்ற இடங்களையும் எழுதினாங்க. இப்போ இது இது வந்து சோசியல் சயின்ஸ் படி, சமூக அறிவியல் படி சரியானதா? கடவுளை கற்பித்தவன் முட்டாள் அப்படிங்கிறது உண்மையா? இந்த உலகம் எப்படி தோணுச்சு, எப்படி இயங்குது, அதனுடைய விதிகள் என்ன ஏதுன்னு ஆராய்ச்சி பண்ணும்போது ஒருத்தருக்கு ஒரு இன்னொரு சக்தி இருக்குது, அது ஒரு இறை சக்தி என்று ஒருத்தர் வர்றாரு. இல்லை இல்லைப்பா, அதுக்குள்ளேயே அது பொட்டன்ஷியலாக அது அந்த பொருளுக்குள்ளே அந்த இயக்கம் இருக்குது இன்னொருத்தர் சொ சொல்கிறாரு. இந்த விஷயங்கள் என்ன ஆய்வுக்கு ஆய்வாளர்களால் முன்வைக்கப்படுவது.
கடவுள் இருக்கு என்று சொல்வதும் ஆய்வாளர்கள் தான், சாதாரண அதெல்லாம். அதில் நிறைய பிரிவுகள் இருக்குது. நீங்கள் சைவம் சைவ சித்தாந்தம் எடுத்தீங்கன்னா அதில் எவ்வளோ உள்பிரிவுகள் இருக்குது. அது ஒன்று ஒன்றே இருக்கும், ஒரு நாட்டில் இருக்கும். அது மாதிரி மறுப்பும் அப்படிதான். இது வந்து இப்போ வந்து கடவுளை கற்பித்தவன் முட்டாள் என்பதல்ல. கடவுளை வந்து காரண காரியங்களை ஆராய்ச்சி பண்ணுறவங்க சொல்கிறாங்க. இப்போ வந்து வளர்ச்சி அடையாத சமூகத்தில் கடவுள் இருக்காது. குடும்பமே இல்லை, கணவன் மனைவின்னு இல்லை, ஆனால் குழந்தை பிறந்துகிட்டு இருக்கு. இப்போ விலங்குகள் மாதிரி அடுத்த ஸ்டேஜில் இருக்கவங்க அவங்களுக்கு கடவுள் பற்றி இருக்க மாட்டாங்க. நாகரிகம் வளர சிந்திக்க சிந்திக்க காரண காரியங்களை ஆராய்ச்சி பண்ணும்போது அதுக்கு ஒன்று ஒன்றும் காரணம் தேடுறான். அப்படி வந்து ஒரு ஒரு பிரிவு கடவுள் என்று ஒரு அப்பாற்பட்ட சக்தி இருக்குது, இன்னொரு பிரிவு வந்து அதெல்லாம் இல்லைன்னு சொல்லுது. இது ஒரு ஆய்வு. இதை பற்றிய வர்ணிப்புகள் வேறு இருக்கலாம் தவிர என்னுடைய கரு என்பது ஆய்வு தான். முட்டாள் வந்து கருவை தேட மாட்டேன், இது எப்படிடா காரணம் காமிங்க, எப்படி வந்துச்சு, இது எப்படி இருந்துச்சு அப்படின்னா தேட மாட்டான். அடுத்தது கடவுளை வணங்குவன் காட்டுமிராண்டி அப்படிங்கிறது அல்ல, நாகரிக வளர்ச்சி அடைந்து தான் கடவுளை வணங்குறான். நான் சொல்ற இந்த காட்டுமிராண்டி ஸ்டேஜில் வந்து கடவுளை கும்பிடுறதுங்கிற தோணு அந்த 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 வளர்ச்சியே சமூகத்துக்கு கிடையாது. அது வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடைய தான் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து கடவுளை கும்பிடுறவங்க வந்து ஆம்ஸ்ட்ராங் நிலவுக்கு போனார் அறுபத்தெட்டு அறுபத்தொம்போதில், அங்கே போய் பைபிளை தான் படித்தார். அமெரிக்கா எவ்வளோ செயற்கைக்கோளில் நிலவுக்கு போய் இறங்குன ஆம்ஸ்ட்ராங் வந்து முதல்ல படித்தது பைபிள் தான். அவன் கடவுளை கூப்பிட்டு வணங்குறான் காட்டு மிராண்டி அவன். இப்போ நம்ம இஸ்ரோ விஞ்ஞானிகள்லாம் அவர் புதுசாக ஒன்று விடுறாங்கன்னா செயற்கைக்கோள் திருப்பதியில் போய் சாமி கும்பிட்டு போகிறாங்க. பத்திரிகைகள் பார்க்குறோம்ல, அவரெல்லாம் காட்டு மிராண்டியா? கடவுளை வணங்குவெல்லாம் எல்லா சயின்டிஸ்டும் நாஸ்திகர்களா? நோபல் பரிசு பெற்ற சயின்டிஸ்ட் எல்லாம் நாஸ்திகர்களா? இப்போ அவங்களாம் நான் காட்டு மிராண்டியா இல்லை முட்டாள் அவங்கெல்லாம்? இப்போ ஒரு சமூக அறிவியலுக்கு புறம்பானது ஈவேராவுடைய சிந்தனைகள்ங்க சொல்ல வர்றேன். அடுத்தது கடவுளை பரப்பியவன் அயோக்கியவன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஏசுநாதர் கடவுளை பரப்புறாருங்க. இந்து மதத்தை மட்டும் பேச வேண்டாம், அதையும் பேசுவோம். அவர் அயோக்கியரா ஏசுநாதர்? நபிகள் நாயகன் கடவுளை பரப்புனாருங்க, அவர் என்ன அயோக்கியரா சொல்லுங்க? நம்முடைய திருநாவுக்கரசர் இருக்கார், அப்பர் இருக்காரு. சாதாரண ஆளா அப்பர்னா படிக்கிறனால அவர் என்ன அயோக்கியர்? அவரு ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார். கோயில் திருப்பணி பண்ணிக்கிட்டு அவர் பண்ண வேண்டியதை பண்ணுவார். பண்ணும்போது பவுனு கிடந்தா அதையும் கூட்டிகிட்டு போவார். ஓடு உடஞ்ச மண்பாண்ட ஓட ஓடி தர்றது மாதிரி பவுனும் அந்த மாதிரி ஆட்கள் அவங்களாம் சாதாரண ஆட்கள் இல்லை. அவங்கெல்லாம் வந்து அயோக்கியர்களா? இது என்ன கான்செப்ட்? இதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு ஊரெல்லாம் எழுதுனீங்கன்னா நீங்கள் உங்கள் சிந்தனை வளம் எப்படி இருக்கும்னு யோகியதை இருக்குல்ல.
நீ கடவுளை மறுக்க முழு உரிமை உண்டு, அதுக்கு சயின்டிஃபிக்காக காரணம் சொல்லுங்க. உலகத்துலையும் சொன்னாங்கல்ல, இப்படியா? இப்போ காரல் மார்க்ஸை பற்றி எழுதியிருக்காரு, இந்த யூனிவர்ஸ் எப்படி இயங்குதுன்னுட்டு. ஏ ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருக்கிறோம். இப்படியே சொன்னாங்க அவங்கெல்லாம். இதை பற்றி எல்லாமே எங்கல்ஸ் நல்லா எழுதியிருக்காரு. மதத்தை ஒழிச்சிருந்தேங்கிறத பற்றியெல்லாம் எங்கல்ஸ் எல்லாம் மிகச்சிறப்பாக எழுதியிருக்காரு. நுட்பமாக இருந்து ஒரு மேட்டர் எப்படி இயங்குது என்பது உட்பட டயலக்டிக்ஸ் எழுதுனா அது கார்ல் மார்க்ஸ். அது அவங்களுடைய ஐரோப்பாவில் சிந்தனை வளர்ச்சி இருந்துச்சு இருந்தாங்க. இப்படியெல்லாம் அவங்க சொல்லலை யாரையுமே. அயோக்கியன், காட்டு மிராண்டி, முட்டாள் அப்படி சொன்னதே இல்லை. ஆர்கியூமெண்ட் தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி முரட்டுத்தனமாக அநாகரிகமாக வந்து பேசுனது நபர் ஈவேரா தான். இதை கொண்டாடுகிற சமூகம்னா எனக்கு கவலை இல்லை. நம்ம தமிழ் இனம் எப்படி வந்து மலிஞ்சு போய் வெறும் ரசிக மனப்பான்மை இருக்குது. ஓ, இந்த ரசிக மனப்பான்மை தான் இங்கே வந்து சினிமா நடிகர்லாம் முதலமைச்சராக வர்றாங்களாம். சினிமா நடிகர்லாம் கட்சி நடத்துகிறான் அந்த ஊரில். இந்தியாவில் வேறு எங்கேயும் கிடையாது. ஒரே ஒரு இடத்துல வந்து தோற்று போயிட்டார் என் டி ராமராவ். விரக்தி அடைஞ்சு சேர்த்தார் என் டி ராமராவ். அமிதாப் பச்சன் வந்து அவர் ரிசைன் போட்டு விட்டாங்க. ராஜீவ்காந்தி நண்பர் அமிதாப் பச்சன் கொண்டு வந்தார், எம்பி ஆகினார். அந்த ஆளுக்கு பிடிக்கல, அரசியலே இல்லைன்னு போயிட்டார். வெற்றிகரமாக ஏமாந்துக்கிட்டு இருக்க பயல்களும் நம்ம தமிழன் தமிழச்சி தான். அதில் தான் ஒரு பகுதி ஈவேரா வழி கொண்டாடிட்டு இருக்கு. இன்னும் ஒரு அன்சைன்டிஃபிக்காக பேசுகிறவரை வந்து நீ வந்து இதை ஒரு தத்துவம்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, யாராவது சொல்லியிருக்கானுங்கிறேன். மார்க்ஸை விட உங்கள் ஈவேரா ரொம்ப கடவுள் மறுப்பை எழுதிட்டாரா கார்ல் மார்க்ஸை விட? டைரக்ட் சாதாரண இல்லை, லெனினை விட எழுதிட்டார் உங்க ஆளு. அதை பற்றிலாம் சொல்கிறேன், அதை பற்றி நேரம் அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒன்று ஒன்றுங்க. அடுத்தது நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு ஒரு இனத்தை வந்து நான் நான் சொல்கிறேன்னு நீ ஒன்று செலக்ட் பண்ணுறதா, அது சாய்ஸாக இது? அப்புறம் சோஷியல் சயின்ஸ்க்கே அது முரணாக இருக்குல்ல, மனித மனித சமூக அறிவியலுக்கே அது முரணாக இருக்குங்க. இனமும் மொழியும் நான் நான் போய் ஒரு நாட்டை அடுத்த நாட்டை வாழ்கிறேன்னா கற்றுக்கணும், அது வருது. இனமும் மொழியும் நம்ம உருவாக்கிறதுங்களா? அது நாலு பேர் சேர்ந்து உருவாக்குறதா, அறிவாளி சேர்ந்து உருவாக்குறதா? அப்படி உருவாக்குனாங்க. உருவாக்கி ஒரு செயற்கை மொழி, பொதுமொழி, அது எவனுக்கும் தாய்மொழியாத ஒரு உருப்படமும் இல்லை. ஐரோப்பாவில் செஞ்சானுங்க. அது இயற்கை. அதை தெரியாமல் நீ இதை எடுத்துக்க, அதை எடுத்துக்க, அந்த எண்ணத்தை மாற்றிக்க, எந்த எண்ணத்தை மாற்றிக்க, எங்கேயாவது இது போய் இருக்குதா? அவர் ஊர் கர்நாடகத்தில் அவரால் கொண்டு போய் பார்க்க முடியுதா? அவங்க ஆந்திராவில் பார்க்க முடியுதா? கேரளாவில் போய் ஏமாளி தமிழன் தமிழச்சிருக்கீங்க. இங்கே நம்ம சுய விமர்சனம் தன் திறனாய் பண்ணி நம்ம திருந்தணும். ஈவேரா திட்டி நான் ரசித்தேன் அப்படி போகிறதோ, இல்லை இல்லை ஏவா ஈவேரா திட்டினா தப்பு தெய்வ குற்றம் மாதிரி போய் தாண்டி தப்பி விடுறதோ உருப்படாத தமிழனுக்கு. நம்ம ஸ்டாண்டர்டை எப்படி உயர்த்துறது? வெறும் ரசிக மனப்பான்மை, சொந்தமாக சிந்தி செயல்படு, முடிவு செய். அது இல்லாமல் அது ரசிக மனப்பான்மை. அந்த ரசிக மனப்பான்மை தான் ஈவேரா கிட்ட இருக்கிற ஆளுகளுக்கு இருக்குது. இப்போ போனது போட்டும், திருந்த முடியாத கூட்டம்லாம் இருக்குது, அதெல்லாம் போயிடல. இளம் தலைமுறையாவது அந்த மாதிரி எந்த இதுக்கும் ரசிக்காத நீ.
எதுக்கு ரசிகர் சரியான்னு பாரு. உனக்கு என்ன சொல்றான் உன் பாட்டை என்ன சொல்லிட்டு போறான்? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கடவுள் சொன்னார்னு சொன்னாலும் சரி, வள்ளுவனாகிய நானே சொல்றேன்னு சொன்னாலும் சரி, நம்பிடாதப்பா, உன் புத்தியை கொண்டு யோசனை பண்ணுன்னு ஈவேராவது சொன்னார். ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி சொன்னவன் தமிழ் தாத்தன், தமிழ் தாத்தன் திருவள்ளுவர். எவன் சொன்னாலும் சரி, அதுக்காக நம்ம கதை உண்டாக்கி வச்சாங்கங்க. இப்போ சிவபெருமான் வந்து இப்போ பாண்டிய மன்னன் வந்து பெண்ணுடைய கூந்தல்ல வாசம் அடிக்குதுமா, அது இயற்கையாக வந்துச்சா செயற்கையாக வந்துச்சான்னா இயற்கையாக வந்ததுன்னு சொல்லி எழுதிவிட்டார் இவர். ஒரு புலவர் நம்ம தெரிஞ்சு எழுதிவிட்டார். சிவபெருமான் போய் அதை நியாயப்படுத்துறாரு சபையில். திருவிழாவில் பார்த்துருப்பீங்கல்ல, நக்கீரன் அதெல்லாம் கிடையாது, வாசனை பொருள்களை மலரெல்லாம் பயன்படுத்துறதுனால தான் பெண்கள் கூந்தல் வாசனை வருது தவிர இயற்கையால மனம் கிடையாதுன்னு நக்கீரன் என்ற புலவன் பேசுகிறான். ஏன் என்ன சிவனேடா எதுக்குறேன்னு சொல்லி அழிச்சிடுறாரு. என்ன பாரு, கண்ணை பாரு, நான் சொல்றேன் நான் சொல்றேன், நீ நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே நான் புலவன். இது நடந்துதான் கேட்கக்கூடாது. இதை எதுக்கு உனக்கு சொல்லி வச்சான்? நம்ம முன்னோர்கள் எதுக்கு சொல்லி வச்சான்? யார் சொன்னாலும் அந்த எப்பொருள் யார் யார் கேட்பணுங்கிற விளக்கம் அது சித்தரிப்பு இது. புரியுதுங்களா? நம்பாதடா, சிவனே சொன்னாலும் சரி நீ நம்ப வேண்டியது இல்லை, உன் அறிவை கொண்டு யோசனை பண்ணு அப்படின்னா இந்த கதையெல்லாம் நம்ம சொல்லி வச்சாங்க. நம்ம இனம் நம்ம மரபு அப்படிப்பட்டது. அதனால இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம முதல்ல நம்ம ரசிகர்களாக இருக்கிறோம், பின்பற்றுவர்களாக மட்டும் இருக்கிறோம். ஆராய்ச்சி பார்த்து தேர்வு செய்து அதை வழி நடத்துவானா நம்ம வரணும். தமிழன் தமிழச்சி இளைஞர்கள் சொல்றேன், நீ பின்பற்ற மட்டுமே பிறந்தவன் அல்ல, வழிகாட்டவும் உரிமை உள்ளவன், தேவை உள்ளவன். ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மாதிரி சிந்திங்க என்பதுதான். அடுத்தது பகுத்தறிவுன்னு பேசுறீங்க, ஏதாச்சும் கொஞ்சம் கொஞ்சமாவது வேணுங்கள. ஆறு அறிவு மனுஷனுக்குன்னு சொல்றான். எப்ப சொல்றான் ஆறாவது அறிவு பகுத்தறிவுன்னு ஒரு அறிவு? அது ஒரு பகுதி. அது நம்ம ஆளு சொல் தொல்காப்பியர் என்ன சொல்றான்? ஆறாவது அறிவு மனம், அதுல ஒரு பகுதி பகுத்தறிவு. மனம்னா கடல், வானம், அதுக்கு அது எல்லையே கிடையாது. அதுக்கு அதுக்கு ஒரு உறுப்பு சொல்ல முடியாது, மூளைன்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். இப்போ கண்ணுக்கு ஐந்து அறிவுக்கு உறுப்பு இருக்கு, ஐந்து அறிவுகளுக்கு உறுப்பு இருக்கு, கண்ணு செவி ஓக்கு இருக்கிறது. அதுக்கு என்ன மூளை எங்கடா இருக்கு சொல்லலாம். நம்ம ஆளுங்க உனக்கு நெஞ்சம் நெஞ்சு இருக்குடா, நெஞ்சுக்கு நீதி இருக்கான்னு கேட்பாங்க. எங்கேயே இருக்கிற மாதிரி பழக்கத்துல அது ரத்தம் சுரக்கிறத சொல்றது இது. அந்த மாதிரி அதை ஆமா கல் நெஞ்சக்காரங்கிறாங்க. அது வந்து தொல்காப்பியத்தில் சொல்றான். அது என்ன என்மனார் என்ப முன்னோர்கள் சொல்லுவாங்க. திராவிட மாதிரி சேர விடுறது இல்லை. நூற்றி அறுபது நூற்றி எழுபது இடத்துல என்மனார் புலவர் என்மனார் புலவர் என்பன்னு எழுதுறாரு தொல்காப்பியர். எங்கள் முன்னோர்கள் சொல்லுவாங்க, எங்கள் ஆசான்கள் சொல்லுவாங்க, ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, அப்படிதான் சொல்றாரு. இதையும் அதான் சொல்றாரு. ஆறு அறிவு அதுவே.
மக்கள் தாமே ஆறுதி உயிரே. இந்த அஞ்சோட ஒன்று சேர்க்கணும் ஆறு. மனம், அந்த மனம்ங்கிறார். ஆறாவது அறிவு மனம் என்று சொல்கிறார். அதை இதை உண்டாக்கணும். இதை சுருக்கி ஒரு பகுத்தறிவு வெறும் ரேஷனலிசம்னு சுருக்கிறதுனா என்ன? தமிழனுடைய அறிவு வளர்ச்சி அது அது ஒரு கூறு, அது பகுத்தறிவு, அவ்வளோதான். மனம் நம்ம எல்லாம் இப்போ பிள்ளைகளாம் எங்கடா ஆறாவது அறிவுனா பகுத்தறிவு. இப்படியே குட்டிச்சவராக போய் இந்த ரசிக மனப்பான்மையில் சொந்த சிந்தனையை இழந்து நம்ம கிடக்கிறோம். அது அது அதெல்லாம் மா மா மாறுங்க. அடுத்தது நான் சொல்லி சுருக்க முடிச்சிடுறேன்.
ம்
திருமணம் என்பது சட்டப்படியான விபச்சாரம்னு சொல்கிறாருங்க. இப்போ திருமணம் பண்ணிக்க வேண்டாம், அதில் பெண் அடிமைத்தனம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு ஆவேசமாக சொல்கிறதுங்கிறது ஒரு பக்கம். ஆனால் சிந்தனையாளர்கள் யோசித்து சொல்லணும். இந்த திருமணம் என்பது மனித குலம் தோன்றிய போதே வந்துருச்சா? ஒருவனுக்கு ஒருத்தியெல்லாம் தாய் தெரியும், தகப்பன் தெரியவே தெரியாது. பல்லாயிரம் ஆண்டுகளாக மனித குலத்தில் தாய் தெரியும், தகப்பன் தெரியாது. அப்படி சொந்த சமூகம்தான் வளர்ந்து வளர்ந்து ரெகுலரைஸ் பண்ணிக்குது தன்னை. சண்டை வம்பு, அதில் இப்போ கோளாறுகள், அது இது வருது. அப்புறம் ஒரு ஒழுங்கு பண்ணிக்கிட்டு வந்து அது குடும்பம், ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற கதையெல்லாம் அப்படி தான் வருது. அதில் இப்போ வந்து ஒரு குடும்பம் என்பது எப்படி உருவாகுதுங்கிறது இருக்குது. நான் குடும்பத்தையே அழிச்சிருவேன், that means அதானங்க. நீங்கள் தாலி கட்டிக்காத, தாலின்னு தாலி வேண்டாம், சும்மா க மாலை மாற்றினா முதல்ல உறுதிமொழி எடுத்துக்கங்க, அதுவும் போதும். விரும்புகிறவங்க அதை கட்டிக்கங்க, அதை பண்ணுங்க. கணவன் மனைவி வாழ்க்கையே கூடாது அப்படின்னா என்ன? குடும்பத்தை ஒழிக்கிற. அந்த குடும்பம் ஒழிஞ்சு போச்சுன்னா சமூகம் எப்படி இருக்கும்? அதுக்கு என்ன மாடல்? ஈவேரா எதுவும் புத்தகம் எழுதியிருக்காரு? அதுக்கு சும்மா அடிச்சு விட்டு போகிறதா? எங்கள் ஐயா தான் சொன்னார், எல்லாம் சொன்னாங்க, ஐரோப்பாவில் சொன்னானுங்க, சட்டப்பூர்வ விபச்சாரம்னு சொன்னானுங்க திருமணங்கிறது. சரி மாற்று சொல்லுப்பா, அதுக்கு வந்து ஜனநாயகம் சொல்லு. பிடிக்கலைன்னு சொன்னாக்க வந்து ரத்து பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு ஆணோ ஒரு புருஷனோ அல்லது மனைவியோ ஒரு இன்னொருத்தரோட ஒரு உறவு வந்துடுது ஒரு நிகழ்ச்சியில், அதுக்காக அப்படியே பாவம் பண்ணு ஒதுக்கிறாத, அந்த பொண்ணையும் ஒதுக்க வேண்டாம், அந்த பையனையும் ஒதுக்க வேண்டாம், அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டு போங்க. இப்போ சாலையில் இடது பக்கம் போகணும், ஒரு சமயத்தில் வலது பக்கம் தப்பாக போயிடுறோம், அப்புறம் ஒழுங்காக இடது பக்கம் வந்துடுங்க, அந்த சாலையே புறக்கணிச்சு போயிருவீங்களே. அது மாதிரி குடும்பத்தில் பிரச்சனை இருந்தால் அதை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன பார்க்கணும்? இல்லை பெருசாக உலகமே போச்சுன்னு சண்டை போட்டு போட்டு பிரிச்சுக்காதீங்க. அதுக்காக ஒரு பொண்ணோ ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்கள சில வந்து உறவுகள் அப்படி வந்துச்சுனாக்கா அதை சரி பண்ணிக்கோங்க. அது அப்படியே முடியலை, சேர்ந்து வாழ முடியலைன்னா ரத்து பண்ணிக்கோங்க. மனவிலக்கு உரிமை என்பது ஜனநாயக உரிமை, பண்ணிக்கோங்க, அதை வழிகாட்டுங்க. அது போக போக அது என்ன மேம்படுதா அது மேம்படட்டும், போகட்டும் வரட்டும். உடனே ஐம்பது அறுபது வருஷம் அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே ச திருமணம் பண்ணிக்கிறது வந்து விபச்சாரம், சட்டப்படியான விபச்சாரம். மாற்று வழி என்ன சொல்கிற நீ? ஒரு அனார்கியா?
என்ன செய்ய என்ன செய்ய இருப்பீங்கிற மாற்று வழி என்ன? இதை ஒழுங்குபடுத்த சொல்லுங்கள், ஜனநாயகப்படுத்த சொல்லுங்கள். திருமணத்தில் வந்து இப்போ ஒரு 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 ஏதோ ஒரு ஒரு மன வழுக்கி நடந்துடுது, பொண்ணோ ஆணோ, இவனை ஆம்பளை போயிடலாம், தம்ப பொண்ணும் போகலாம், சரி பண்ணிக்கோங்க. உடனே அது பாவம் வந்துடாது, தீட்டு வந்துடாது, ஒழுங்கு பண்ணிக்கோங்க. சேர்ந்து வாழ முடியாதுன்னா பிரிஞ்சு போங்க, இவ்வளோதானுங்க. இதை விட்டு விட்டு அது திருமணம் பண்ணிக்காது, அப்புறம் எப்படி சமூகம் இருக்கும்? அப்புறம் நீ க கர்ப்பப்பையை அறுத்துக்க, நீ நீ குழந்தைய தாங்கிறதுனால தானே உன்னை அடிமைப்படுத்த ஆம்பளை பையன். மனித சமூகமே இருக்காது. மனித சமூகம் இல்லாத போது அப்புறம் எதுக்கு அது ஆண் பெண் ஆண் பெண் சமத்துவம் எங்கே இருக்குது? இதெல்லாம் ஐயா சொன்னார், வேறு யாரும் சொல்லாதில்ல. உலகம் எவனும் சொல்ல மாட்டான், எந்த பைத்தியக்காரனும் சொல்ல மாட்டான். அது மாதிரி பெண் உரிமை பேசுகிற கர்ப்பப்பையை அறுத்துக்கன்னு எவனும் சொல்ல மாட்டான். இதெல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்கள், அதெல்லாம் இந்த கருத்தெல்லாம் நினச்சி பாருங்கள். என்னவே இப்போ வெளிநாட்டில் வந்து நாங்கள்லாம் பார்த்துட்டு வந்ததில்லை. வெளிநாட்டில் வந்து மனித உறவே இல்லை. அது மாதிரி இங்கே வந்துட்டு இருக்கு, தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் வந்துட்டு இருக்குங்க. சொல்லுவாங்கங்க நம்ம பிள்ளை நம்ம ஜனங்கள்லாம் ஈழத்தமிழர்கள் மாவீரனால அது எதுக்கு போகிறோம்ல, ஜெர்மனில் சொன்னாங்க. பல நாடுகள்ல எல்லாருமே அது சொல்கிறது தான். நம்ம ஆளுங்க தொழிலாளியாக வேலை பார்க்குறாங்க, பல வேலை பார்க்குறாங்க, வீடுகளில் போய் வேலை செய்கிறவங்களும் இருக்காங்க அங்கே உதவி பண்ணுறதுக்கு. வயசானவங்க இருப்பாங்க, ஒரு அம்மா இருக்கும், அதுக்கு துணை ஒரே ஒரு உறவு, அது வளர்க்குற நாய் தான். பையன் எங்கேயோ வேலை செய்வான், பணம் மாதம் மாதம் அனுப்பிடுவான். ஒரு உறவு கிடையாது, பெரிய வீடு, அது ஒரு ஆளாக கிடக்கும்போ நம்ம மக்கள் வேலை செய்கிற இடம், வீட்டு வேலை செய்யிட்டு வர்ற இடங்கள்ல. அடுத்தது தொழிற்சாலையில் நம்ம ஆளுங்க சொல்லி நம்ம தோழர்கள் தமிழர்கள் ஈழத்தமிழர்கள் சொல்லுவாங்க, நீங்கள் பின்தங்கியெல்லாம் இருக்கலாங்க, சமூக அமைதி உங்கள்கிட்ட இருக்குங்க, நிம்மதி வாழ்க்கை. எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நாங்கள்லாம் ஒரு லும்பன் உது உதிரியாக இருக்கோங்க, ரத்து பண்ணிக்கிறோம் அப்பப்போ, அதை பண்ணிக்கிறோம் இதை பண்ணிக்கிறோம். ஒரு வாழ்க்கை அமைதியே இல்லை, ஒரு உறவு பற்று பாசம் என்பது இல்லை, உதிரிகளாக தான் நாங்கள் இருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது உங்கள் ஊரில் நீங்கள் வந்து பெண்ணடிமைத்தனம் குடும்ப அதிகம் அப்படின்னாக்க எங்களை விட நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னாக்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா அந்த ஆட்கள். ஒன்று கூட இல்லை, உறவு இல்லை, ஒன்றும் இல்லைங்க. அங்கெல்லாம் உதிரியாக இருக்காங்க ஜனங்கள்லாம். அங்கே உரிமைகள் அது பேசுகிறாங்களே தவிர ஒரு சமூக இணக்கமே இல்லாமல் இருக்குது. இப்போ நம்ம சமூகம் அப்படி மாறுதுன்னா இயல்பாக மாறினா மாறிட்டு போடணும், அதுக்காக நம்ம போய் அடிச்சுக்கிட்டு இருக்க வழி இல்லை. ஆனால் அது மாடலா அவள் வாழ்கிற வாழ்க்கையா அது? இப்போ நீங்கள் லண்டன்லேயோ அல்லது நியூயார்க்லேயோ அல்லது எங்கேயும் பாரிஸ்லையோ எங்கேயும் வச்சுக்கோங்க, அவங்க வாழ்கிற வாழ்க்கை என்பது உண்மையிலே குடும்ப வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கையில் நிறைய பிள்ளைகள் அங்கே. இப்போ நம்ம ஆள் அங்கே போய் வேலை செய்கிறாங்களா, என்ன காரணங்கிறீங்க? உயர்கல்வி படிக்கிறவங்க விகிதம் மிக மிக குறைவு ஐரோப்பாவில். நம்ம பசங்க அதனால தான் அங்கே போனாங்க. பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்புல முடிச்சிடுறாங்க கதை. என்ன இந்த பால் உறவில் இஷ்டத்துக்கு எட்டாவது ஆறாவது படிக்கும் போதே வந்து இஷ்டத்துக்கு போயிடுறது. அங்கே என்ன பண்ணுறாங்க, அந்த நம்ம அந்த நம்ம ஊருக்குள்ளே சொல்லுவாங்க, பன்னெண்டு வயசு பிள்ளைகள் பெண் குழந்தைகளுக்கு கருத்தடை சா இது இந்த கருவியை அல்லது இந்த ரப்பர் ஏதோ ஏதோ எடுத்து பாடப்புத்தக பையில வச்சு அனுப்புவாங்க தாய்வாரங்க பொம்பளை பிள்ளைகளுங்க. ஐரோப்பாவில் நேராக சொன்னாங்க.
அப்படி ஒரு பையனோ பொண்ணோ இப்போ வீட்டுக்கு கேர்ள் ஃப்ரெண்டை பாய் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வரலன்னா இது இம்பார்ட்டண்ட்டாக, அது அது ஆண்மை இல்லையோ இது இல்லையோன்னு சந்தேகப்படுவாங்களாம். அது என்ன ஆகுது? சீரழிவுங்கிறது படிப்பு பாதிக்கப்படுது. ஹையர் எஜுகேஷன் படிக்கிற விகிதம் ரேஷியோ குறையுதுங்க. அதனால் நம்ம நாடுகள்லேருந்து அதிகமாக கூப்பிட்றாங்க வேலைக்கு. பாப்புலேஷன் குறைவு என்பது மட்டுமல்ல, குறைவுலையும் உயர்கல்வி கற்று போகிறவங்க, நுட்பமாக போகிறவங்க சில பேர் போகிறாங்க, உயர்ந்து எல்லாம் உயரத்துக்கு போகிறாங்க. ஆனால் அது ஹரிசாண்டல், அது படற்கையாக பரவலாக வளர்ச்சி இல்லை அந்த வளர்ச்சிங்க. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, உயர் உயர்கல்வி போகிறவங்களே விகிதம் குறைச்சாங்கிறாங்க அங்கே நாடு. இப்போ அங்கேருந்து நம்ம பாடம் கற்றுக்கணும்ல. அவனை பாரு அவனை பாருன்னா அவன் என்ன குடும்பம் நடத்துகிறான், என்ன வாழ்க்கை நடத்துகிறான்? மன அமைதி இல்லாமல் நீ கோடி சொன்ன என்ன என்ன பண்ண போகிற? வெறும் நுகர்வு வாழ்க்கை. அப்போ கணவன் மனைவிக்கு நுகர்வு, மனைவிக்கு கணவன் நுகர்வு, இதுதான் இந்த மாதிரி. அது என்ன வாழ்க்கை? அது என்ன பிடிமானம் இருக்கும், என்ன உறவு இருக்கும், அது மாதிரி இருக்குது. இப்போ அது மாதிரி நிறைய அதை பற்றி சொல்லிட்டு இருக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கடைசியாக நான் சொல்ல வர்றது தான், ஒரு பழமொழியை சொல்லியிருக்காங்க, யாராவது சமூக பொறுப்புள்ள சொல்லலாம், சொந்த புத்தி வேண்டாம், பெரியார் தந்த புத்தி போதும். கேள்விப்பட்டீங்களா? ஏங்க, யாராவது இந்த மாதிரி ஒரு சமூக அக்கறை உள்ளவன் சொல்லுவானுங்க?
பகுத்தறிவு பகலவன்.
பகுத்தறி சொந்த புத்தி வேண்டாம் ஐயா தந்த புத்தி போதும்னு ஒரு பழமொழின்னு சொல்லி இதை வந்து ஐயா வீரமணியே பல கூட்டங்களில் பேசுவார். இப்பவும் பேசுவார் நினைக்கிறேன், நானே கேட்டிருக்கேன்.
ஆ பேசுறாரு பேச பேசுறாரு பேச
யாராவது பேசுவானா? அப்போ உங்களுக்கு ஒரு அடிமை கூட்டம், ஒரு மந்தை தேவை உங்களுக்கு. மன்னித்து விடுங்கள், திராவிட மந்தையாக இருக்காதீர்கள். இது என்ன மனித வாழ்க்கையா இது? அதனால் வாழ்வியலுக்கும் சரி, ஆண் பெண் சமத்துவம் தேவையானது. நம்ம வந்து பெண்ணடிமைத்தனம் நம்ம சம தமிழ் சமூகத்தில் இருக்கிறது மாற்றமாக மாற்றணும், இன்னும் மாற்றணும். ஆனால் நீங்கள் சொல்கிற அராஜக மாதிரி அல்ல. பெண்ணுரிமை மீட்கப்படணும், இன்னும் மீட்கப்படணும். ஆண்களையும் அதுக்கு ப பக்குவப்படுத்தணும். அதிலெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. அராஜகமாக க கற்பப்பையா அறுத்தறிங்கிறது, சொந்த புத்தி வேண்டாம் ஐயா தந்த புத்தி போதுங்கிறது என்ன வளர்ச்சி இது? அப்போ நீங்கள் அவங்க சொன்னால், பிராமணர்கள் சொன்னால், சமஸ்கிருதம் அதை பண்ணால் இதை பண்ணால் அது அது அதை கேட்டுக்க, நீ சொந்தமாக சிந்திக்காதுன்னு அவன் சொல்கிறான். நீ தான் சொல்கிற. நீங்கள் திராவிட பிராமணர்கள், பெரியாரை ஆசானா ஏற்றுக்கிட்டு இருந்தீங்க, நீங்கள்லாம் இந்த திராவிட பிராமணர்களாக இருக்கீங்க. அவன் வந்து சமஸ்கிருதம் திணிக்கிறான், நீ வந்து இங்கிலீஷை திணிக்கிற. அவன் தமிழை வந்து நீச பாஷைன்னு சொல்கிறான் ஆரியன் பிராமணன், நீ தமிழை வந்து காட்டுமிராண்டி பாஷைன்னு சொல்கிற. உனக்கு அவனுக்கு என்ன வேறுபாடு இருக்குது? தமிழர்கள் ரெண்டையும் தான் எதிர்க்க வேண்டும்.
ஆரிய பிராமணியம் இன்று இருக்கிறது. நாங்கள் தான் சொல்கிறோம் தமிழ் தேசிய பேரியக்கத்தில் இந்தியாவை ஆள்வது ஆரிய பிராமணர்கள், ஆரிய வைசியர்கள், இந்திய ஆதிக்கவாதிகள். இந்தியா என்பது ஒரு இந்திய ஏகாதிபத்திய அரசு. இது நம்மெல்லாம் காலனிகளாக நம்மளை வச்சுருக்கானுங்க. எனவே அதை அதுலேருந்து நம்ம அதுக்கு அந்த அதுக்கு வாத்தியார், குருமார்கள், ஆரிய பிராமணர்கள், இங்கே இருக்கிற பிராமணர்கள் சப்போர்ட்டாக இருக்கான். அதை அதுலேருந்து மீறி வர்றவங்க இருக்கிறாங்க, அவங்கள அரவணைப்போம், ஏற்போம். நூற்றுக்கு நூறு பிராமணர்கள் எல்லாம் தப்புன்னு போகல, எல்லா காலத்துலையும் இருந்திருக்காங்க. பிராமணர்கள்லையும் மா மாற்றுக்கிறது கூடியவங்க இருக்காங்க. பிராமணியத்தை எதிர்க்கிறவங்க. ஏன் பாரதி எதுக்காகதா இவங்க சொல்கிறாங்களே, எனக்கு நினச்சா வேறு இருக்குது. ஏ ஐயா வரலன்னா அந்த பிராமண எதிர்ப்பு இதை அவரே பார்ப்பானே ஐயன் என்ற காலமும் போச்சு, வெள்ளை பரங்கிய துறை என்ற காலமும் போச்சு. பேராசை காரணடா பார்ப்பான், அவன் ஏது செய்தும் காசு பெற பார்ப்பான், பின்னைக்கு பிள்ளைக்கு பூணுலாம் என்பான். வரிசையாக எடுக்கிறான் பாரதி. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுக்குள்ளே எழுதுறது. ஈவேராவுக்கு அப்போ என்ன சிந்தனை? இது இது முனிசிபாலிட்டி தலைவராக இருந்தார், நகராட்சி தலைவர். அரசியல் இல்லை, ஒரு பாடல் பத்தொம்போது தான் வர்றாரு அரசியலுக்கு. என்ன வயசில் அப்போ என்ன சூழ்நிலை இருந்தால் பாரதி தமிழ்நாட்டில் அதை எழுதுவான்? பிராமண வகுப்பில் பூணூலை அறுத்தெறிஞ்சிட்டு பட்டியல் வகுப்பு சேர்ந்தவனை வீட்டில் வச்சுருந்தான். கடையத்தில் அவங்க மாமனார் வீட்டில் தெரு அறுக்கிற காலத்தில் உள்ளே விடலை பாரதியை. வெளியில் பிள்ளையார் கோயில் இருந்தான். அன்றைக்கி அந்த பிள்ளையார் கோயில் இருக்குது கடையத்தில். ஒரு பிராமணன். இதை தாண்டி அதுக்கு முன்னாடியே எழுதினா யாரு? வள்ளல் பெருமான். வேத ஆகமங்கள் என்று வீண்வாதம் ஆடுகின்றீர், வேத ஆகமங்களில் விளைவறியீர், சூதாகச் சொன்னதல்லால் உண்மை நிலை தோன்ற உரைக்கவில்லை. நால் வர்ணம் மேல் வர்ணம் தோல் வர்ணம் பேசாத வள்ளலார் ராமலிங்க அடிகளார் பேசினார். அயோத்திதாச பண்டிதர் பேசினார் ஆரியத்தை எதிர்த்து, பிராமணியத்தை எதிர்த்து, சமஸ்கிருதத்தை எதிர்த்து வள்ளலார் பேசினார். எங்கள் நம்முடைய மரபு அது. இவர் தான் புதுசாக வந்து பிராமண எதிர்ப்பு கற்றுக் கொடுத்தாரு. ஈவேரா உன் ஊரில் பண்ண முடியுமா? எங்கள் மரபுனால அதை எடுத்துச்சு.
ம்
வழி வழி ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி நான் திரும்ப சொல்லுவேன், ஒரு மன்னனை தோ வெற்றி பெற்றான் தோற்று பெற்றான், அவனை என்ன பேரால சொல்லி அடிப்பான் நம்மால். ஆரிய படை கிடந்த நெடுஞ்செழிங்கிறான். என்னடா அர்த்தம் அதுக்கு? ஆரியனை ஓட ஓட வரணும்னு அர்த்தம். அந்த பட்டம் ஏன் கொடுக்குறான்? ஆரியனை அடக்கி வைக்கலைன்னா நீ வந்து சுதந்திரமாக இருக்க முடியாது. செங்குட்டுவன் போகிறான் கல் கொண்டு வந்து கண்ணகிக்கு சிலை எடுக்கிறதுக்குன்னு போனவன் வர வேண்டியதான் கல் எடுத்துக்கிட்டு. ஆ காவானாவில் கனகன் விசயன் ரெண்டு பயல்களையை அடக்கி ஆரிய மன்னரை அடக்கி அவன் தலையில் கல்லை கொண்டு வந்து கண்ணகிக்கு சிலை எடுத்தான் என்று இளங்கோடி எழுதுறான். இது நடந்துச்சா இல்லையா என்பதில்லை, கற்பனையாக கூட இருக்கலாம். நான் தான் சொல்லுவேன் கற்பனை. எங்கள் புலவன் எங்களுக்கு என்ன சொல்லி வைக்கிறான்? ஆரியனை அடக்கி வைக்கவில்லை என்றால் நீ உரிமையோடு வாழ முடியாதான்னு சொல்கிறான். இந்த மரபு எவனுக்கு இருக்கு? எந்த இந்த இந்த இந்திய துணைக்கண்டத்தில் எவனுக்கு இருக்குது இந்த மரபுங்கிறேன். நான் யாரையும் கொச்சப்படுத்தலை. எங்களை வந்து நீ முட்டாள் காட்டு முன்னாடி ஈவேராவில்லைன்னா எங்களுக்கு ஒன்றும் அறிவு இருக்காது, ஆரிய எதிர்ப்பு இருக்காதுன்னு சொல்லி என்ன அர்த்தங்கிறேன். உன்னுடைய ஆரிய எதிர்ப்பு கொச்சையான பார்ப்பனிய எதிர்ப்பெல்லாம் எடுபட்டதுக்கு காரணம் எங்களுடைய தமிழ் மரபு தான் அது.
எங்களுடைய இன மரபு நம்ம பிள்ளைகளை தான் பாருங்கள், அதெல்லாம் சிந்திச்சு பார்த்து நம்ம சொந்தமாக சிந்திங்க. நம்ம வந்து யாருக்கும் ரசிகராக இருக்கக்கூடாது. நம்ம வந்து சுய விமர்சனம் பண்ணிக்கணும். விமர்சனம் பண்ணால் போட்டாது, மாற்ற உருவாக்கணும், ரிஸ்க் எடுக்கணும், பொறுப்பெடுக்கணும். முன்முயற்சி எடுக்க தயங்கக்கூடாது, பொறுப்பெடுக்க அச்சப்படக்கூடாது. இந்த ரெண்டு குணமும் பலவீனமும் உங்களுக்கு இருந்தால் அடுத்தவனுக்கு அடிமையாக இருப்பீர்கள். ஒன்று வடநாட்டானுக்கு அடிமையாக இருப்ப, இல்லை திராவிடனுக்கு அடிமையாக இருப்ப, இல்லைன்னா வெளிநாட்டானுக்கு அடிமையாக இருப்ப. அதுலேருந்து அதனால் சரியான கருத்தை சிந்திங்க. உங்கள் மரபு அப்படி வாழையடி வாழையென வந்த திருக்கூட்டம் மரபும்பார் வள்ளலார். அது வாழையடி வாழையென வந்த வந்து தன்னறிவு த தன்மதிப்பு உள்ளது, ஆரியத்தை எதிர்க்கிறது, அந்த சமஸ்கிருத ஆதிக்கத்தை எதிர்க்கிறது. தனித்தமிழ்னு ஒரு இயக்கத்தை கொண்டு வர மறைமலையடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தனித்தமிழ் இயக்கத்தில் என்ன சொல்கிறாரு? தனித்தமிழில் எழுது, சான்ஸ்கிரிட் இங்கிலீஷ் மதத்தில் கலக்காமல் எழுது, பிராமண அர்ச்சகராக தமிழ் அர்ச்சகராக வச்சுக்கடா தீர்மானம் போடுறாங்க. அதுக்கு பிறகு தமிழ் அர்ச்சனை பண்ணு, தமிழர் அர்ச்சகராக்கு எல்லாம் அந்த காலத்துலேயே போடுறாங்க. அதனால் இந்த மரபு நம்முடைய மரபு. இதை மேலும் சமகாலத்துக்கு கொண்டு போகணும், வளர்ச்சி அடை போகணும். இவர் இல்லைன்னா அவர் இல்லைன்னா நம்மளை யார் செஞ்சாலும் சரி, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற பார்வையோடு இருந்து எது சரி எது தப்பு என்பதை ஆய்வு பண்ணி நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய மனப்பான்மை வேணும். அப்போ சிந்திக்க துணிய வேண்டும், செயல்படவும் துணிய வேண்டும். அவ்வளோதான்.
மகிழ்ச்சிங்க.